வெளிநாட்டுக்காரர் கூடுதல் அங்கேருந்து இங்கே கொண்டு வரது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வச்சு விற்று கொண்டிருக்கிறோம்.
காலமா பாஸ்போர்ட்டுக்கு வந்த ரெண்டு பேர் அகமது அவர்லாம் வர சொன்னவர் எங்க?
ஓ ஆமா, அவர் வந்து அவர் இன்னும் வரல, நேரத்தில் போயிட்டாரு.
அது இதே கடை.
யார் இவர் ஆள்?
ஆ எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
Okay, one two three, one shot, one shot, one shot, one shot, one shot, one shot game.
சுட சுட பாபிக்கு வந்தா கலர் கொஞ்சம் ப்ரௌனாக இருந்தாலும் അതിൻ്റെ ஃப்ளேவர் நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்திருக்குது. புளிப்பு தன்மையும் இருக்குல்ல, புளி விட்டுருங்க உங்களுக்கு. கொஞ்சம் பிசங்கினாலே இந்த இதுக்கு இறுகிடும். அவ்வளோ நெருக்கமாக இருக்கும் இடங்கள்.
Bye special பாதம் உண்டு குடிங்க, ருசி இல்ல சல்லி வானமா ருசி இல்ல.
என்னென்ன இருக்கு உங்கள்கிட்ட?
அண்ணா எல்லாம் இருக்கு. பாதாம் மில்க், ஐஸ் பைல, மொஜிட்டோ, ஃபல்டா, கியாமியா.
நிறைய இடங்கள பாபிக்கு தான் இருக்கு. இந்த ஹாஃப் ஃபுல் சகலதும் இருக்குது. வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோக்கு அங்கே வந்து நாங்கள்ண்டா கொழும்புல அழுத்கடையா கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்ட்ரீட் ஃபுட் தானே? அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே சாப்பாடு கடை, ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட் தான்.
ஸ்வீட் ஃபுட் எல்லாம்
ஆ சரி சரி, அங்கே தான் வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைமாக நான் வரேன். இங்கே நீர் வந்து நீங்கள் முதல் தான் இருந்தா என்னத்துக்குன்னா கிறிஸ்மஸ் சாப்பிட போகிறோம்.
நான்
சாப்பிட்டு பார்ப்போம். மற்ற நிறைய கடைகள் வரும். பொதுவாக பெற்றாண்டா அந்த துணி கடைகள் அதுகள் மாதிரி இங்கே அழுத்கடைண்டா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட் தான். சகல விஷயங்களை ஒரு நம்மளை சுற்றி காட்டிட்டு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். என்ன சாப்பிட போறீங்க?
நான் சைவம்.
சைவமா? இங்கே மச்சம் தானே இது.
நான் கிளிப்பரம் பார்க்குறேன்.
கிளி பரோட்டாவா? டேஸ்டாக இருக்குமா? ஓகே, இங்கே இந்த இடத்த குடிக்கிறதுக்குன்னு சாமான்கள் இருக்கேன், கூல் ட்ரிங்க்ஸ் அது.
ஒன் ஷாட் எல்லாம் இருக்கு.
ஆ ரைட். நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னென்ன ட்ரை பண்ண வேண்டுமோ அவ்வளோதையும் ட்ரை பண்ணி பார்த்து சொல்ல போகிறேன். அதை விட என்ன மாதிரி உணவுப் பொருட்கள் இங்கே இருக்குன்னு ஒரு சின்ன டூர் மாதிரி காட்ட போகிறேன். மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna thanush சேனலுக்காரன் புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நார்மலாக இதில் பார்த்தீங்கன்னா தாமரை கோபுரம் தெரியும். மற்ற இந்தியாவில் ஃபுல்லாக ஆட்டோ ஸ்டாண்ட் தான். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக தான் இருக்கும். இந்த இதுலேயே இந்த சாப்பாடு கடையில் ஆரம்பிச்சிருக்கும். இது பார்த்தீங்கன்னா அப்துல் ஹமீத் வீதி. கூடுதலாக அந்த இஸ்லாமிய இடங்கள்லாம் இதுக்கு ஃபுல்லாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் மாஷா அல்லா ஹோட்டல் இருக்குது. நிறைய கடைகள் இருந்தால் எப்படி இருக்கு இங்கே ஃபுட் சிட்டி எல்லாம் இருக்குது.
நிறைய விஷயங்கள் நார்மலான இதில் காட்டிக்கொள்வோம். சிக்கன் பொரிச்சு வச்சிருக்கணும். அதே மாதிரி இந்த அப்பம் எல்லாம் இருக்குது. இதில் இருந்தெல்லாம் நார்மலாக சாப்பிட்டு கொண்டிருக்கணும் மக்கள். இந்த இந்தியாவில் கூல் ஸ்பாட் அண்ட் இதுலேயே அந்த நியூட்ரல் அதுகள் எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கணும். வெளிநாட்டுக்காரர் கூடுதல் அங்கேருந்து இங்கே கொண்டு வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வச்சு விற்று கொண்டிருக்கணும். Barbecue chicken with dum biryani ஆயிரம் ரூபா. ரோட்டில் வச்சு தம் போடினோம். இந்த நிறைய இடங்கள பாபிக்யூ தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சகலமே பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய கடை தான். அது அவங்க தான் அந்த சாப்பாடு ஃபேமஸ் பண்ணுவோம். அந்த வகையில் எல்லாமே வாசம் சும்மா மூக்கு இழுக்குது. மற்ற இந்த இதில் ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் இருக்குது. இதுலேயே விலையிலும் போட்டிருக்குது. Sausages bun, devil bun, hot dog எல்லாமே விலை போட்டிருக்குது. இதில் வேறுங்க தந்தூரி சிக்கன் பன் இருக்குது, ஸ்பைசி சிக்கன் பன், பான் பானிபூரியோ
இந்த இடமோ ஓ வந்து அவ சொன்னவ.
இந்த பானிபூரி இருக்காம். சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒன் ஷாட் பார்த்த குடிச்சு பார்த்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சோடா தானே
இல்ல இல்ல அந்த சாப்பிட்டுட்டு பேர் அதே இதுல வாண்டு வாங்குவோம்.
கடைசியா பானிபூரி
என்ன இது ஸ்பைசியா ஸ்வீட்டா இருக்கு? ரெண்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கல. ஒன்று லெவலில் வரும், ஆறு வரும். ரெண்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கல. அதான் ஆ எவ்வளவு?
சொக்
குலுக்கி சர்பத் அங்க இருக்கு.
குல்கி சர்பத்தா
வாங்க
எதுங்கண்டே இருக்கா? இங்கே இருக்கா. என்ன விலை? இருநூற்றம்பது, முந்நூற்றம்பது, நானூறு, இருநூறு.
நான் ஒரு ஒன்
இந்த ஸ்பைசியா சாக்லேட் நல்லா இருக்கும். கூட ஸ்பைசி தான் போகுமா? எனக்கு ஸ்பைசி தான் பிடிக்கும்.
இப்ப நாலு ஸ்பைசியும் டென் சாக்லேட்.
சாக்லேட் இனிப்பாக இருக்கும், ஸ்பைசி நல்லா இருக்கும் சாப்பிட.
காலமா பாஸ்போர்ட்டுக்கு வந்த ரெண்டு பேர் அகமது அவர் தான் வர சொன்னவர்.
ஓ
எங்க ஆள்?
ஆமாம், அவர் வந்து அவர் இன்னும் வரல, நேரில் போயிட்டாரு தானே.
அது இதே கடை.
இவர் ஆள்
ஆ
உங்களோட மச்சாடு, உங்களோட மச்சாள் இந்த
என்னதான் போட்டு
இவர் இவர் இவர்.
அவர்தானா?
இந்த வா இப்ப வந்துட்டார் யூடியூப்ல, இப்ப வந்திருக்கிற.
நாங்கள் அந்த பாஸ்போர்ட் வீடியோ எடுத்திருக்கே வந்தவர்.
போட்ட வீடியோ இல்லையா?
ஓ
ஆ போட்டுட்டோம்.
நீ வீடியோ பண்ணீங்க
பாஸ்போர்ட் எடுக்க போனது சொன்னவர் வந்த இந்த கடை எடுங்க ஒன்று. என்னென்ன இருக்கு உங்கள்கிட்ட?
அண்ணா? எல்லாம் இருக்கு. பாதாம் மில்க், ஐஸ் பைல, மொஜிட்டோ, ஃபல்டா, கியாமியா. ஏன்னா ஒன் ஷாட் பாதாம் வேண்ட ලොකු බාදමක් ගමුද?
சகலதும்.
ස්පෙෂල් බාදම එකක් බීලා බලන්න, රස නැත්නම් සල්ලි එපා. සෙට් එකටම ෆ්‍රී. එකක් බීලා බලන්න.
இந்த தம்பி இந்த சித்தப்பா
அதாவது நாங்கள் பாஸ்போர்ட் எடுத்த வீடியோவில் ஒரு மஞ்சள் கலர் டிஷர்ட் தானே போட்டுக்கொண்டு கடைசியில் ஒரு ஆள் வந்து காய்ச்சிருப்பார். அவற்றை கடை தானே இது. இந்தா ஒன் ஷோட்டா? ஒன் ஷோட் எவ்வளவு?
இருநூற்றம்பது ரூபா.
ஓ போட்டுரு. எல்லாமே நானும் ஒன் மேக்ஸிமம் நானூறு தான். Ice Milo with ice cream.
சொல்லு.
நீங்கள் என்ன எடுக்க போறீங்க?
இல்ல, சாப்பிட்டுட்டு வந்து
எதுண்டாலும் எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிடலாம்.
அவர் வரமாட்டாரா? கால் பண்ணினா?
அம்மா இப்போ அவர் காலைல அஞ்சு மணிக்கு எழுப்பி போயினார் தானே, அதனால அவருக்கு இன்னைக்கு வேறு அவர் வருவார். அவர் வந்து லீவ் நாளைக்கு வருவார், சும்மா வருவார். பட் இப்போ இன்னைக்கு வரலன்னு காலைல ஆறு மணிக்கே போயிட்டாரு தானே, அஞ்சு மணிக்கெல்லாம் போயிட்டாரு, அஞ்சரைக்கெல்லாம் போயிட்டாரோ.
ஆ சரி, அவற்றை ஆசைக்கு கடை எடுத்துருக்கலாம் வீடியோ.
ஓடா சொல்லு,
என்ன பேர்? குல்கி சர்பத்.
ஓடா
ஆமால இந்த இதுலயே கடை இருக்குது.
என்ன போட வேணாம் குளிக்க சார் என்ன போடும்
என்ன பேர்? குல்கி சர்பத். பாத்தனா என்ன குடிக்க போறீங்க?
இல்ல, சாப்பிட்டுட்டு பிறகு.
அதுக்குள்ள இஞ்சால தொடங்கியாச்சு. எனக்கு எது ஸ்பைசி வேணும்?
நாலு பேருக்கு நாலு ஸ்பைசி, ரெண்டு சாக்லேட்.
ஏன்னா ஸ்பைசி தான் விருப்பம். மிக்சர் எல்லாம் போட்டு வரேன். அப்படியே சாப்பிடுவீங்களா? அப்படியே போடுறோம் ஃபுல்லா வாய்க்கு அப்படியே போடுறது,
நல்லூர்ல சாப்பிடு.
அப்படியே ஒரே அடியாக போட்டு சாப்பிட்றது. எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அடுத்து எங்கே போகணும்? அங்கேயா? இல்லை அங்கே கிளி பரோட்டா.
பரோட்டா
ம் எங்கே இருக்குது?
நடுவுல
நாங்கள் இது நாங்கள் விதைக்கு வந்து குடிச்சு கொள்வோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா சுட சுட பாபிக்கு வந்தா நல்லா இருக்கு. இந்தா இல்லை நல்ல ஹீட்டில் வாட்டி கொண்டிருக்கணும் பாபிக்கு.
யார் விடுதாங்க?
நான் அங்கே சாப்பிட்றது இங்கே சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்கு. டேஸ்ட்டாக இருக்கு. இது ஸ்ட்ரீட் ஃபுட் தானே நெஞ்சால உண்மையாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட் இல்லைன்னு தெரியுமே. கொஞ்சம் கரையானே அது உண்மையாக அதில் மேசை ரோட்லாம் போட்டு கிடக்கு. அந்த அந்த ரோட்டோடையே மேசையெல்லாம் போட்டு சாப்பிடுக்கணும் பேருக்கு ஏற்ற மாதிரி. இதில் பாபிக்கு சாப்பிடணும். உண்மையாக நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இந்த மயோனஸ் தான் வேறு லெவலில் இருக்கு. கலர் கொஞ்சம் ப்ரௌனாக இருந்தாலும் இந்த ஃப்ளேவர் நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்திருக்குது.
அதோட இதான் இதான் இருப்பாங்க.
இதில் கோவா எல்லாம் தருவீனம். புளி பரோட்டா. ஆமாம், சுடு. என்னென்ன போட்டிருக்கு பரோட்டாவும்?
சிக்கனும்
நடு எதுக்கும் சிக்கன் இருக்கு.
கறி மிளகாய்.
பாப்போம், சுடுவது கொஞ்சம் ஆற வட்டிக்கு தான் சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிடல? நல்லா புளிப்பு தன்மையும் இருக்குல்ல, புளி போட்டுருக்கு உங்களுக்கு.
நான் விரதம்.
விரதம் விரதம் இல்லாட்டி சாப்பிட்ருவீங்க?
ஆ,
விரதம் இல்லாட்டி
விரதம் இல்லாட்டி நீட்டான கடையண்டா மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ஸ்ட்ரீட் ஃபுட் ரெண்டா அப்படித்தான், அப்பப்போ சாப்பிட்டா ஓகே. சுடுவது நல்லா புளி பரோட்டா. இதுக்கே அந்த பாபிக்கு தானே வச்சிருக்கு. ஓ, ஏன்னா இதுக்கு பரோட்டா போட்டிருக்கு, இதுக்கு ரொட்டி வந்திருக்கு. பாபிக்கு இதில் முட்டையும் வந்திருக்கு.
கைலாசாவில் இதை விட இன்னும் நல்லா இருக்கு.
ஆ,
கைலாசாவில்
இது நல்ல ஸ்பைசியாக இருக்கு. சுடுவது நடுவில் முட்டையும் வச்சுக்கிறாங்க. அந்த அதில் அப்படியே ஆம்லெட் மாதிரி பிடிச்சிருக்குது. ஓகே, இப்போ சாப்பிட்டோம். அடுத்தது குடிக்க வந்துட்டோம்.
කඩනාමයක් නමක් කියන කඩ නමක් කියන එතන.
எப்படி இருந்தது சாப்பாடு? நீங்கள் சாப்பிடுறது பரவாயில்ல, நல்லா இருந்தது.
ආ එෆ් වන් කොනරෙන් බලන්න පල්ලිය පල්ලිය පාස් වෙලාට එන්නේ.
சும்மா ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடிக்கடி சாப்பிடாம ஸ்ட்ரீட் ஃபுட்டை நார்மல் அப்பப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கு, எனக்கு பார்த்து தான் நிற்கணும்.
කරන්න.
ஒரு கொஞ்சம் பிசங்கினாலே இந்த இதுக்கு எறிகிறோம். அவ்வளோ நெருக்கமாக இருக்கும் இடங்கள். அங்கே வரைக்கும் இருக்குது, இன்னும் கடைகள் இருக்குது. நாங்கள் நார்மல் இதெல்லாம் சாப்பிட்னாங்க. அடுத்து இஞ்சால அந்த தம்பின்ற கடையில் இதை அவனை குடிச்சு பார்ப்போம்.
ஆ ஓகே.
என்ன எடுக்க போறீங்க? One shot ஸ்ப்ரைட்டா யூஸ் பண்ணுற நீங்கள்?
இது வந்து நான் மொஜிட்டோ போடுறேன் பிரதர். இதே நீங்கள் வீடியோ எடுத்துங்க.
ஆ
பட் நான் ஒன் ஷாட் டைம் போடுவோம் சரியா?
ஆ சரியா.
மொஜிட்டோ ஒன் ஹண்ட்ரட் அதை ஆர்டர் போட்டு நான் போடுவேன் சரியா?
மொஜிட்டோ எவ்வளவு?
Mojito three hundred rupees, strawberry, blueberry, virgin மூணு ஃப்ளேவர் இருக்குதா?
ஆ ஆ ஆ எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க கடை?
அண்ணா இப்போ ஒரு மூணு வருஷம் போகுது கடவுள புண்ணியத்துக்கு.
மூணு வருஷம்.
பாய் ஸ்பெஷல் பாதம் ஒன்று குடிங்க, ருசி இல்ல சல்லி வானமா ருசி இல்லாட்டி சரி. இப்போ தின்ன நான் போடுறேன் இந்த பாதம் நாளைக்கு அதை கடிச்சாச்சு. யார் வந்தாலும் நான் போட மாட்டேன், அப்படியே வைக்கிறேன். ஓகே ஓகே சரி சரி
Blue mojito,
okay உங்களோட தான் ரெடியா பொக்கா சரியா? நான் ப்ரோ நான் புத்தா என்ன எனக்கு ஒன் செகண்ட் தாங்களா முடிஞ்சு, ஒன் செகண்டோட முடிஞ்சு.
Sprite,
ah ah Yes driver sister blue பேர் தானே
one shot. அதான்.
யாராச்சு?
யாரு?
இவரு
ஆ போட்டோன்னா பொங்கும்.
ஆஜி வா, என்னன்னு வா. அண்ணா எப்படி வா? இருங்க இருங்க.
ம்
Okay one two three one shot one shot one shot one shot one shot game one shot game.
நீங்க என்ன குடிக்க போறீங்க?
ரெண்டு மணி சாப்பிட்டு தருவோம்.
ஏதோ குடிக்க போற நீங்க?
மூணு ரூபா சார், மூணு ரூபா.
அங்காலையும் போய் பார்த்துட்டு வருவேன் என்ன.
ஓகே, நான் வாரம் போயிட்டு.
ஓகே thanks அண்ணா.
ஆ
Welcome.
இப்படி அங்கே பார்த்து கொண்டு போவோம். இந்த லைன் பார்த்தீங்கன்னா ஃபுல் சிக்கன் பாபிக்கு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூறு. நிறைய இடங்களில் பாபிக்கு தான் இருக்குது. இந்த ஹாஃப் ஃபுல் சகலதும் இருக்குது. நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாற்பத்தாறு ஆகுது. ஆனால் இப்பவும் பார்த்தீங்களா சனத்தை கிட்டத்தட்ட ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் இருக்கும்னு வேற சொல்லுவேன். சில விடிய விடியவும் இருக்குமா சில கடைகள். இந்த இதுல எல்லாம் இந்த பேர்கர் போடினோம். ம்
தோசைலாம் நேரத்தோட சொல்லுங்க.
உண்மையிலேயே ஸ்ட்ரீட் ஃபுட்னா இதுதான் ஸ்ட்ரீட் ஃபுட். என்னென்னா தான் ரோட்டுக்கரையோடையே கதிரையெல்லாம் போட்டு இருப்பாங்க. இந்த காப்பட் ரோட்லாம் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க கதிரை மேசையெல்லாம். அதில் புட்டு நினைக்கிறேன். இந்த புழல் புட்டு இந்த இதுவும் கிடக்குது. அநேகம் இருக்கலாம் இங்கே maybe. Cinnamon taste biryani and barbecue எல்லாம் நிறைய இடங்கள்ல கொத்தும் பாபிக்கும் தான். கொத்து பாபிக்கு பிரியாணி அதெல்லாம் கூட இருக்குது. அந்த பர்கர் அதுக்கெல்லாம் அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுகளும் நிறைய வகையான ஃபுட்டுகள் இருக்குது. என்ன சாப்பிட்றாங்க கொஞ்சம் அளவளவாக அப்பப்போ சாப்பிட்டீங்கன்னா சரி, உடம்புக்கு நல்லது. தொடர்ந்து சாப்பிடாம அப்பப்போ சாப்பிட்டா ஓகேயா இருக்கும். இது எல்லாமே நல்ல வடிவாக போட்டிருக்கேன். அந்த மேகம் அந்த இதுக்கு ஒன் ஷாட்டுக்கே இதை போடுறாங்கன்னு நினைக்கிறேன். முந்தி அந்த வாய்க்குள்ள வச்சு ஐஸ் வரும், புகை வரும், அப்படி உண்டு. அந்த ஐஸ்கிரீமுகள் மற்ற கூல் ட்ரிங்க்ஸ் ஐட்டங்களும் இஞ்சாலே இருக்குது. பெரிய ஒரு இந்த ரோட் ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட் தான். ஓ என்ன தெரிஞ்சு சாப்பாடு கடையை தவிர வேறு ஒரு எந்த ஒரு கடையுமே காணக்கூடிய மாதிரி இல்லை. முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டும் இந்த அப்பங்கள் எல்லாம் விற்குது. மற்ற இங்கெல்லாம் இந்த ஐஸ்கிரீம் கடைகள், சின்ன சின்ன வண்டில் கடைகள், சகலதும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான். இதில் இதில் ஒரு சலூனும் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் தும்மு முட்டாசெல்லாம் விற்கிது. மற்ற அந்த என்ன சொல்கிற இனிப்பு பண்டங்கள் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா போலீஸ் காவல்துறை புதுக்கடை aluthkadai, அதுக்குரிய போலீஸ் ஸ்டேஷன் மிஞ்சாலே இருக்குது. அண்ட் அப்படி இடங்கள்லாம் கூட குழப்பங்கள் வரும். அதால் பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறபடியே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two Hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts running wild. Now the morning is the afternoon. We lay awake in bed.